Hi friends, Shanmugam Bharani சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரத்னாவும் கனியும் ஸ்கூல் விட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா வார வழியில் வெங்கடேஷ் வந்து நம்ம அறிவழகன் கூட சேர்ந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிட்டு இருக்காங்க. வலிச்சி கூட்டமாக இருக்குது, என்னடா இது கூட்டமாக இருக்குது அப்படின்னுட்டு ரத்னாவும் கனியும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் ரத்னா ஓடி வந்து, ஐயோ வெங்கடேஷ் விடுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்க அப்படின்னு சொன்னதும் வெங்கடேஷ் வந்து உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி நம்ம அறிவழகனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடனே நம்ம ரத்னா வந்து ஐயோ போதும் நிறுத்துங்க அப்படின்னு கத்தினதும் இந்த பக்கம் கோபம் அடைஞ்சு வெங்கடேஷ் என்ன பண்றாங்கன்னா, ஏ ரத்னா என்னடி இவன் கூட சேர்ந்து கூத்தடிக்கிறியா, இவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழலான்னு நினைச்சிட்டு இருக்கியா, இங்க பாருடி நான் இருக்கும் வரைக்கும் உன்னால அவனை கல்யாணம் பண்ணவும் முடியாது, நான் கல்யாணம் பண்ண விடவும் மாட்டேன்டி, என்னை மீறி நீ இவன் கூட எப்படி சேர்ந்து வாழ்றேன்னு நானும் பாக்குறேன்டி அப்படின்னு அந்த இடத்துல பயங்கரமா கத்திட்டு கிளம்பினதும் பொது இடம் இல்லையா, இதனால ரத்னா வந்து உடைஞ்சு போயிடுறாங்க. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு ரத்னாவும் கனியும் நேராக வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா பரணி கிடையாது. அப்போ நம்ம ரத்னா மூஞ்ச பார்த்ததும் எல்லாரும் ஓடி வந்து, ஏ ரத்னா என்னென்ன ஆச்சு சொல்லு அப்படின்னதும், அண்ணா அந்த வெங்கடேஷ் இருக்கான் இல்லையா, அக்கா கூட வம்பிழுத்துட்டான்னு அக்காவை அசிங்கப்படுத்திட்டான் அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த பக் இந்த பக்கம் பரணியும் வந்துடுறாங்க. இதை கேட்டு எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா அவனுக்கு கொடுத்த அடி போதாம மறுபடியும் என் தங்கச்சிக்கிட்டேயும் அவன் வம்பிழுத்திருப்பான், இன்னைக்கு நான் அவனை ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னுட்டு கூர்மையான பொருள் எடுத்துட்டு நேரா நம்ம வெங்கடேஷ் கதையை முடிக்கலான்னு கிளம்புறாங்க சண்முகம். ஒட்டுமொத்த பேரும் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஏல கொஞ்சம் அவசரப்படாத பொறுமையாரு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்துப்பாண்டியும் தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாரு சண்முகம், அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையா ஜோசி அப்படின்னும் போதும் உடனே பரணி என்ன பண்றாங்கன்னா சண்முகத்தோட கையில இருந்த அந்த பொருளை வாங்கி தூக்கி எறிஞ்சிடுறாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, பைத்தியம் கேத்தையும் பிடிச்சிருக்கா அவனுக்கு, இங்க பாரு சண்முகம் கொஞ்சம் பொறுமையா யோசி, இப்போ இதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்ன, அந்த வெங்கடேஷ் வந்து ரத்னா தன்னோட பொண்டாட்டிங்கிற உரிமையால தான் இவ்வளவு பாடுபட்டுட்டு இருக்கான், இங்க பாரு இந்த உரிமையை உடைக்கணும், ஒழுங்கா முதல்ல நீ பஞ்சாயத்தை கூட்டு அப்படிங்கிறாங்க. இல்ல என்ன சொல்ற? ஆமா இங்க பாரு பஞ்சாயத்தை கூட்டி நம்ம ரத்னாவுக்கும் வெங்கடேஷுக்கும் இடையிலான உறவு முறிக்கணும், அதுக்கு ரத்னா அவ கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டி அந்த வெங்கடேஷ் மூஞ்சில எரியணும்டா, உரிமை இருந்தா தானே உறவு கொண்டாடலாம் அப்படின்னதும் உடனே நம்ம முத்துப்பாண்டியும் ஆமால புத்திசாலித்தனமா யோசி, இங்க பாரு உரிமை இல்லாத இடத்துல உறவு எப்படி வரும், அதனால ரத்னாவுக்கும் வெங்கடேஷுக்கும் இடையிலான உ உறவையும் உரிமையும் அத்து எறியணும்னா அதுக்கு ரத்னா அவ கழுத்துல கிடக்கிற தாலியை தான் அத்து எறியணும் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ரத்னா உடைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ சண்முகத்தோட அப்பாவும் ஆமால பரணி சொல்றது தான் சரி, பரணி சொல்ற மாதிரி தான் நாம செய்யணும், அந்த வெங்கடேஷ் நம்ம குடும்பத்துக்கே ஒத்து வராதவன், அதனால ரத்னா அவ தாலியை கழட்டி அவன் மூஞ்சில எறியுது எறிகிறது தான் சரி அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே நம்ம சண்முகம் இங்க பாரு மறுபடியும் சொல்றேன் கேட்டுக்கோ, இது இப்பவும் உன்னோட வார்த்தையை தான் நான் கேட்கிறேன், எப்போ உன்னோட வார்த்தையை கேட்பேன்னு நினைச்சு பார்க்காத அப்படின்னு சண்முகம் பரணிக்கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினதும் ரத்னா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு ரத்னா, உனக்கான வாழ் உன் வாழ்க்கைக்கான முடிவு இது மட்டும்தான், நீ அந்த தாலியை சுமக்கிறதால தான் உரிமையா வெங்கடேஷ் போற வார இடம்லாம் உன்னை வம்பளத்துட்டு இருக்கான், உன் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இந்த தாலி உன் கழுத்துல இருக்கக்கூடாது, இங்க பாரு உனக்கு இதுல சம்மதம் தானே அப்படின்னதும் இந்த தாலியே எனக்கு வெறும் கயிறு மாதிரி தான் இருக்கு, இப்படிப்பட்ட தாலியோட வாழ்றதை விட நான் என் அண்ணன் தங்கச்சியாவே வாழ்ந்துட்டு போறேன் அப்படின்னதும் சரியான முடிவு தானே நீ எடுத்திருக்க அப்படின்னு முத்துப்பாண்டியிலிருந்து எல்லாரும் சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெங்கடேஷ் மேல வந்து பிராது கொடுத்துடுறாங்க சண்முகம் பஞ்சாயத்துல. இந்த பக்கம் பார்த்தோம்னா வெங்கடேஷ் செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த ரத்னாவோட கொழுப்புமா, இங்க பாருமா கண்டிப்பா சொல்றேன், இன்னைக்கு அந்த ரத்னாவையும் அறிவழகனையும் சேர்த்து வச்சு அவங்கள பஞ்சாயத்துல அசிங்கப்படுத்தல, என் பேரு வெங்கடேஷ் இல்லை, இங்க பாருடா இவன் திடீர்னு பஞ்சாயத்தை கூட்டியிருக்கான், இல்லைன்னா உன்னா அடிச்சிருக்க வேணாமா, கண்டிப்பா ரத்னாவும் உன்கிட்ட இருந்து நிரந்தரமா பிரிக்கிறதுக்கு தான் அந்த சண்முகம் திட்டம் போடுறானோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு வெங்கடேஷ் அம்மா சொன்னது. அம்மா அவனால எப்படி பிரிக்க முடியுமா, அவ பொம்பளை பிள்ளை நான் ஆம்பளைமா, அவனால என்ன கிழிச்சிட முடியும் நானும் பாக்குறேன் அப்படின்னுட்டு வெங்கடேஷ் அவங்க அம்மா அப்பா எல்லாரும் கிளம்பி பஞ்சாயத்துக்கு வராங்க. இந்த பக்கம் சவுந்தர பாண்டியும் வராங்க. என்ன இலவ கூட்ட போறானோ, இங்க பாருங்க ஐயா, எப்படி இருந்தாலும் தங்கச்சியை வந்து பிரிச்சுட்டு கூட்டிட்டு போவானே தவிர கண்டிப்பா இப்படி நிரந்தரமெல்லாம் பிரிக்க மாட்டான், என்ன நடந்தாலும் வெங்கடேஷ் பைய ரத்னாவை விட போறதே இல்லை அப்படின்னதும் ஆமாடா நாம வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு சவுந்தர பாண்டி டீம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் ஏப்பா இப்படி நீ சண்முகத்தோட தங்கச்சிய ரோட் வார போற இடமெல்லாம் வச்சு அசிங்கப்படுத்துறியாமே, ஏப்பா அவ நீ கட்டுன பொண்டாட்டி, ஏற்கனவே உன்மேல நிறைய புகார் இருக்கு, அப்படி இருந்தும் எதுக்குப்பா தேவையில்லாம அவ கூட வம்பளத்துட்டு இருக்கா அப்படின்னு போதும் ஐயா ஆயிரம் தான் இருந்தாலும் நான் கட்டுன தாலியே அவ கழுத்துல இருக்கு, அப்படி பார்த்தா நான் தானே அவளோட புருஷன், இவ என்னன்னா கண்டவன் கூட சுத்திட்டு இருக்கா, அந்த தாலிக்கு எப்பவாச்சும் மதிப்பு கொடுக்காளா, அந்த தாலிக்கு மதிப்பு கொடுத்தா நான் எதுக்குங்கய்யா இவளை கண்ட இடங்கள்ல எல்லாம் வச்சு அவமானப்படுத்த போறேன் அப்படின்னு போது இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சண்முகம் ஐயா, இதுக்கான ஒரு முடிவு கட்டத்தான் நான் இந்த பஞ்சாயத்தையே கூட்டியிருக்கேன். இந்த தாலியும் இந்த உரிமையும் இருக்கிறபடியா தானே என் தங்கச்சி இவன் அசிங்கப்படுத்துறா வார போகிற இடம் எல்லாம். என் தங்கச்சியோட விருப்பத்தோடையே என் தங்கச்சி அவனை வேணான்னு தலை மொழிகிட்டா. அதனால அவன் கட்டின தாலியும் இனி அவ கழுத்துல இருக்க போறதில்ல. அதை கழட்டி எறிகிறதுக்கு தான் இந்த பஞ்சாயத்தையே கூட்டியிருக்கான் அப்படின்னதும் வெங்கடேஷுக்கு மண்டை விரைச்சி போகுது. செம அதிர்ச்சி ஆகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட்.